அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சீனாவில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சீனாவின் கிங்காய் மாகாணத்தில் நேற்றைய தினம் ஐந்து புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. வடக்கு சீனாவின் முக்கிய இயற்கை நீர்வழியான மஞ்சள் நதிக்கருகில் நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் கிங்காய் நிலநடுக்கத்தின் மையம் தீபத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்திற்கு வடகிழக்கே ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீன எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள தீபத்தை உலுக்கிய நிலநடுக்கத்தால் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தமை சீனா முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்திய சூழலில் மீண்டும் சீனாவின் கிங்காய் மாகாணத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் சீன மக்கள் மத்தியில் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்பட்டதாக செய்திகள் வெளியாகாத போதும் இந்த நிலநடுக்கம் காரணமாக பல கட்டடங்கள் சேதமடைந்திருப்பதாக சீனாவின் காலநிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் மீண்டும் கனமழை பெய்யும் என அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் சவுதி அரேபியா மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாலைவன நாடு என்று அழைக்கப்படும் சவுதி அரேபியாவில் ஆண்டுக்கு மிக குறைவான அளவே மழை பதிவாகும். சராசரியாக ஆண்டுக்கு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்வதே பாரிய விடயமாக காணப்படுகின்றது. தற்போது பருவநிலை மாற்றம் காரணமாக சவுதி அரேபியாவில் அடிக்கடி கனமழை கொட்டி தீர்த்து வருகின்றது. இரண்டு நாட்களில் சவுதியில் நான்கு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அதேபோல ஜெட்டா நகரில் மூன்று புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகள் அனைத்தும் ஆறுகள் போல காட்சியளித்தன. குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்து மக்கள் பெரும் அவதிக்குள்ளானார்கள். வெள்ளத்தில் சிக்கி ஏராளமான வாகனங்கள் நாசமாயின. அந்த கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக ஓமனில் இருபத்தி ஒரு பேரும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நான்கு பேரும் உயிரிழந்துள்ளார்கள். இந்நிலையில் தற்போது சவுதி அரேபியாவில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த வாரம் முழுவதும் மிதமான இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். கிழக்கு மாகாணத்தில் சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை மற்றும் தூசி நிறைந்த காற்றுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. அவற்றில் கிழக்கு நகரங்களான அல் அக்ஷா, ஜுபைல், அல்கோபார், தம்மாம் மற்றும் கதீப் ஆகியன அடங்குவதாகவும் மக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக சவுதி அரேபியாவில் பொது இடங்களுக்கு மக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணம் மற்றும் ரியாத்தில் உள்ள பள்ளிகளும் ஆன்லைன் வகுப்புகளை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழையால் துபாய் விமான நிலையமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையம் முழுவதும் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் தெற்கு புளோரிடா விமான நிலையத்தில் ஜெட் ப்ளூ விமானம் தரையிறங்கும் கியர் பெட்டியில் இரண்டு அடையாளம் தெரியாத சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். நியூயார்க்கில் உள்ள ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு பிறகு இந்த விமானம் தெற்கு புளோரிடா விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த விமானத்தின் பராமரிப்பு ஆய்வின் போது இந்த சடலங்களை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சடலங்களின் அடையாளங்கள் தெரியாத நிலையில் அவர்கள் இருவரும் எப்படி தரையிறங்கும் சாதனம் உள்ள பகுதியினுள் நுழைந்தனர் என்பது குறித்தும், இவர்கள் ஏதாவது கொலை செய்யப்பட்டு அந்த பகுதிக்குள் போடப்பட்டார்களா என்பது குறித்தும் விமான நிலைய அதிகாரிகளும் போலீசார்களும் தீவிர விசாரணைகள் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் கடுமையான காட்டுத்தீ காரணமாக முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றம். அமெரிக்காவின் தெற்கு கலிபோர்னியாவில் கடுமையான காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீ லாஸ் ஏஞ்சல்ஸின் மலைப்பகுதிகளுக்கு மிக வேகமாக பரவி வருகின்றது. இதனால் அங்கு கடும் புகைமூட்டம் நிலவி வருகின்றது. ஏராளமான வீடுகள், வாகனங்கள் தீயில் எரிந்து நாசமாகின. காட்டுத்தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி வருகின்றார்கள். ஹெலிகாப்டர்கள் மூலம் தண்ணீர் ஊற்றப்பட்டு வருகின்றது. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசித்து வந்த இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் தீயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் முப்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மக்கள் தங்களது கார்களை ஆங்காங்கே நிறுத்திவிட்டு வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்து வருகின்றனர். காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் வேகமாக பரவி வருகின்றது. இதனால் தீயை கட்டுப்படுத்துவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டியில் நாற்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மின்சாரம் இல்லாமல் தவித்து வருகின்றனர். இதுகுறித்து கலிபோர்னியா கவர்னர் கவின் நியூசம் கூறும்போது, காட்டுத்தீயில் பெரும்பாலான பல கட்டமைப்புகள் அழிவடைந்துள்ளது. ஆனால் சரியான எண்ணிக்கையை இப்போது தெரிவிக்க முடியவில்லை. பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள், பதிமூவாயிரம் கட்டிடங்கள் அச்சுறுத்தலுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவும் காற்று வேகம் மேலும் அதிகமாக காணப்பட்டதாகவும் இதனால் காட்டுத்தீ மேலும் பரவும் அபாயம் காணப்படுவதாக கலிபோர்னியா மாகாண கவுன்சில் தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா நாட்டின் மேற்கு ஆஸ்திரேலியா மாநிலத்தில் சிறிய ரக சுற்றுலா விமானம் விபத்துக்குள்ளானதில் மூன்று உல்லாச பயணிகள் உயிரிழந்துள்ளார்கள். மேற்கு ஆஸ்திரேலியா மாநிலத்தில் ரோட் நெஸ்ட் எனும் சுற்றுலா தீவு ஒன்றுள்ளது. இங்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் சிறிய ரக விமானங்களின் மூலம் பயணம் செய்வார்கள். இந்நிலையில் நேற்று மதியம் அம்மாநில தலைநகர் பெர்த்துக்கு திரும்புவதற்காக புறப்பட்ட Cessna two zero eight Caravan என்னும் சிறிய ரக விமானம் கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அப்போது அதை இயக்கிய உள்ளூர் விமானி மற்றும் அதில் பயணம் செய்த இரண்டு சுற்றுலா பயணிகளும் உயிரிழந்துள்ளார்கள். அந்த மூவரில் அறுபத்தி ஐந்து வயதுடைய சுவிட்சர்லாந்து பெண்ணொருவரும் அறுபது வயது டென்மார்க் ஆணும் மற்றும் முப்பத்தி நான்கு வயது உள்ளூர் விமானியும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தின் போது அவர்களோடு அந்த விமானத்தில் பயணம் செய்த ஆஸ்திரேலியா நாட்டினர் ரெண்டு பேர், பலியான பெண்ணின் கணவரும் பலியான ஆணின் மனைவியும் உயிர் பிழைத்துள்ளார்கள். இருப்பினும் மூன்று பேரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் மீட்கப்பட்டுள்ளார்கள். கடலினுள் விழுந்த விமானத்தின் பாகங்களை மீட்கும் பணி தற்போது நடைபெற்று வரும் நிலையில் பலியானவர்களது உடல்களை காவல்துறை நீச்சல் வீரர்கள் இருபத்தி ஆறு அடி ஆழத்திற்கு நீந்தி சென்று மீட்டுள்ளார்கள். இந்த விபத்து குறித்து சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் அங்கு அனுப்பப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விபத்துக்கான காரணம் தற்போது வரையில் தெரியாத நிலையில் புறப்படும் போது பாறையில் மோதி விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சீனாவில் பரவும் H M P V virus இலங்கையிலும் கண்டுபிடிப்பு, இலங்கை மக்கள் அதிர்ச்சி. சீனாவில் பரவி வரும் H M P V virus குறித்து தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்த தேவையில்லை என இலங்கை சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த வைரஸ் புதிய வைரஸ் அல்ல எனவும் இது இருபது ஆண்டுகளாக இருந்து வரும் வைரஸ் எனவும் அதிகாரிகள் குறிப்பிட்டிருப்பதுடன் இலங்கையில் இந்த நோய் தொற்றுடன் ஒருவர் இனம் காணப்பட்டுள்ள சூழ்நிலையில் இது தொடர்பில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் இலங்கையின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மற்றும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதங்களிலும் இலங்கையில் எச் எம் பி வி தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டதாக இலங்கை சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரிசோதனைகளின் மூலம் இது தெரிய வந்துள்ளதுடன் இது தொடர்பில் யாரும் அஞ்ச தேவையில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடம் கண்டியில் இந்த வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் தேவையற்ற அச்சமும் பீதியும் எழுந்துள்ளது. இதன் காரணமாக மக்கள் அதிர்ச்சியடைய தேவையில்லை. சீனா மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. ஒரு புதிய வைரஸ் வந்துள்ளது. கோவிட் நைன்டீன் தொற்று நோய் நிலைமைக்கு மீண்டும் செல்ல நேரிடும் என செய்திகள் பரவி வருகின்றது. ஆனால் இந்த வைரஸ் இருபது ஆண்டுகளாக உலகம் முழுவதும் உள்ளது. இது எங்கள் சோதனைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்போது உண்மையில் இந்த வைரஸ் சுவாச அமைப்பு தொடர்பான வைரஸ்கள் பெரும்பாலும் குளிர்காலத்தில் பரவுவதுண்டு. இது குறித்து யாரும் அஞ்ச தேவையில்லை எனவும் இதை சமாளிக்கும் அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை சுகாதார திணைக்களம் மக்களுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. இனப்படுகொலை செய்வதாகவும் அதனால் அந்த போரிட தாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்து காசா போரில் போரிட மறுத்த நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் டெல் அவிவில் சிறப்பு மாநாட்டை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டுக்கு காசாவில் பணைய கைதிகளின் விடுதலைக்காக போராடி வரும் பொதுமக்களும் ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார்கள். பணைய கைதிகளை வீட்டுக்கு கொண்டு வரப் போவதில்லை என்று கூறி போர் நடத்தை குறித்து அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளார்கள். பொதுமக்களின் கட்டிடங்களை எரிப்பது, வைத்தியசாலைகளை தாக்குவது போன்ற உத்தரவுகளுடன் நாங்கள் உடன்படவில்லை. மேலும் போர் நிறுத்தத்திற்கு உடனடியாக அழைப்பு விடுக்கின்றோம். ஆஃபர் காசி போன்ற இஸ்ரேலிய அதிகாரிகள் காசாவில் பணியாற்ற மறுப்பது அட்டூழியங்களுக்கு எதிரான தார்மீக கடமை என்றும் வாதிட்டிருப்பதுடன் காசாவில் தொடர்ச்சியாக நடைபெறும் போர் சிலரின் அரசியல் லாபங்களுக்காக இடம்பெறுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். நூற்றுக்கணக்கான இராணுவத்தினர் இணைந்து காசாவில் போரிட மறுத்ததை நியாயப்படுத்தி டெல் அவிவில் மாநாட்டை ஏற்படுத்தியுள்ளமை இஸ்ரேல் அரசுக்கு மிகப்பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டால் ஈரான் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களை சந்திக்கும் என்ற நோக்கத்திலும் அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ஈரான் மீது மிக கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்றும் மேற்கத்திய ஊடகங்கள் மற்றும் அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டு வரும் செய்திகள் குறித்து நாங்கள் அச்சமடையவில்லை என ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்துள்ளார். டெஹ்ரான் தொடர்பான வரலாற்று தவறான கணக்கீடுகள் என்று அமெரிக்காவுக்கு ஒரு வலுவான செய்தியை அவர் அனுப்பியுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பகல்லவி எதிர்ப்பு எழுச்சியை நினைவுகூரும் ஹோம் நிகழ்வில் பேசிய அயதுல்லா அல் கமேனி, இஸ்லாமிய புரட்சியின் போது அமெரிக்கா மேற்குலக நாடுகள் அதன் செல்வாக்கை இழந்த பின்னர் ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் நீண்டகால வெறுப்பு பற்றி குறிப்பிட்டார். கடந்த கால அமெரிக்க கொள்கைகள் தொடர்ந்தும் பிழையானவை என்று விமர்சித்த அவர், ஈரானியர்களை மிரட்டுவதற்கோ அல்லது ஆயுதங்கள் மூலம் ஈரானியர்களை அடிபணிய வைப்பதோ ஒருபோதும் நடைபெறாது என்றும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ராஜதந்திர ரீதியில் சரியான முறையில் கைகளை நகர்த்தாவிட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல் ஒட்டுமொத்த உலகுக்கும் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்திருப்பதுடன், ஈரானை மிரட்டும் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் மிரட்டல்களுக்கு தாங்கள் அஞ்சப்போவதில்லை என்றும் அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.